அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி வருகிற பொங்கல் பண்டிகை முன்னிட்டு குடும்ப அட்டைதாரர்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் ரேஷன் அட்டைக்கு பொங்கல் தொகுப்புடன் கூடிய ரொக்கப்பணம் வழங்குவது குறித்த அறிவிப்பு நாளை வெளியாக உள்ள நிலையிலும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதம் மாதம் ரூபாய் ஆயிரம் வாங்கும் பெண்களுக்கும் மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. ஸோ இதை பத்தி நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் பாருங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாடு அரசு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு பொதுமக்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பை அறிவித்துள்ளது. அதில் ஒவ்வொரு குடும்ப அட்டைதாரர்களுக்கும் தலா ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு ஆகியவை வழங்கப்படும். இது தவிர இலவச வேட்டி சேலை வழங்கப்படுகிறது. இந்த ஆண்டு பொங்கல் பரிசு தொகுப்பில் நிதி நெருக்கடி காரணமாக பணம் வழங்கவில்லை என நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்தார். இந்த ஆண்டு ரொக்க பணம் இல்லாததால் பொங்கல் பரிசு தொகுப்பை வாங்க மக்கள் ஆர்வம் காட்டவில்லை. எனவே ரொக்க பணம் வழங்காததற்கு எதிர்க்கட்சிகள் மட்டுமின்றி திமுக கூட்டணி கட்சியினரும் அதிருப்தி தெரிவித்துள்ளனர். எனவே பொங்கல் பரிசு தொகுப்புடன் பணம் வழங்குவது குறித்து நிதித்துறை அமைச்சருடன் மற்றும் அதிகாரிகளுடன் முதல்வர் ஸ்டாலின் தொடர் ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாகவும், வேறு ஏதேனும் ஒரு திட்ட செலவை குறைத்து பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரொக்க பணம் வழங்குவது குறித்த பரிசீலனையில் தமிழக அரசு உள்ளது. இது தொடர்பான அறிவிப்பு சட்டசபை கூட்டத்தொடரில் வெளியாக வாய்ப்புள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். எனவே பொங்கல் தொகுப்புடன் கூடிய ரொக்கப்பணம் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படுவது குறித்த அறிவிப்பு இன்று அல்லது நாளை அறிவிக்கப்படலாம் என தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதற்கிடையில் தற்போது புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கும் மகிழ்ச்சி செய்தி வெளியாகி உள்ளது. அதன்படி புதிதாக ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்தவர்களுக்கு விரைவாக கிடைத்திட தமிழக அரசு ஏற்பாடு செய்துள்ளது. எனவே அவர்களுக்கும் பொங்கல் பரிசு கிடைக்கும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. பொங்கல் பரிசு தொகுப்பு வரும் ஜனவரி ஒன்பதாம் தேதி முதல் பதிமூன்றாம் தேதி வரை விநியோகம் செய்யப்பட உள்ளது. அதாவது ஒன்பதாம் தேதி முதல் பன்னிரெண்டாம் தேதி வரை டோக்கன் பெற்றவர்களுக்கும் பதிமூன்றாம் தேதி விடுபட்ட அனைவருக்கும் பொங்கல் சிறப்பு தொகுப்பு வழங்கப்பட உள்ளது. இந்த நிலையில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் மாதம் மாதம் தகுதி வாய்ந்த பெண்களின் வங்கி கணக்கில் ரூபாய் ஆயிரம் செலுத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இந்த திட்டத்தில் பயனாளர்களை அதிகரிப்பதற்கான பணிகளும் நடைபெற்று வரும் நிலையில் வருகிற சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு ஆயிரம் ரூபாயில் இருந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாக மகளிர் உரிமை தொகை உயர்த்தி வழங்கப்பட இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. நன்றி, வணக்கம்.